சார், இப்போ வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு குறுகிய கால இன்பத்திற்காக மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. மது குடிக்கிறது வந்து இதயத்தோடு ஏதாவது தொடர்பு இருக்குதா? இதயத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
அந்த மது அருந்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த மூளையை பாதிப்பதை விட இதயத்தை ரொம்ப அதிகமானதாக பாதிக்குதுங்க. இந்த தசைகள் பார்க்குறீங்களே வில்சன், அதான் கார்டியாக் மசில்.
ஆமாம் சார். ஓகே.
அந்த கார்டியாக் மசிலை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து விடும். போதையில் இருக்கும்பொழுது, அந்த ஸ்மோக் பண்ணும்பொழுது அருமையான கொழுப்பான உணவு சாப்பிடுவோம். என்ன ஆயிடுதுன்னா, இந்த ரத்த குழாய் சின்ன கீறல் விழுவாங்க. பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க, ஸ்டென்ட்டு போட்டுக்கிட்டாங்க, அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பார்த்தா கொஞ்சோண்டு அளவு, என்னன்னா ஒரு பிராந்தி போகிறது. அமெரிக்கா போகும்போது கூட நேர் கேட்டார், மது குடித்தா மாரடைப்பை தடுக்கலாம்னு சொல்கிறாங்களே, ஏன் டாக்டர் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் வந்து நான் பல வருடமா மது குடிச்சிட்டு இருக்கிறேனே, என்னுடைய ஹார்ட் எந்த எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு எவாலுவேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
அவங்களுக்கு என் கட்டாயம் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இதயத்தை பாதிச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், அவங்களுக்கு விமோச்சனம் இல்லையா என்று கேட்டால் அப்படின்னா ஒரு நோயாளிக்கு என்ன பண்ணியிருக்கோம், டயட் ஷீட் கொடுப்பேன், ட்ரிங்க்ஸுக்கு அக்கேஷனாக குடிக்கலாம்னு எழுதி கொடுத்தேன்.
ஓகே. ம் ம்
மூணு மாதம் கழித்து அவங்க மனைவி வந்து ஏன் கணவனுக்கு எடுத்துட்டேன், நான் என்ன பண்ணேன், அவர் டெய்லி ஒரு அக்கேஷன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன்றாரு.
ஓகே
ஸோ எந்த அக்கேஷன் அவனுக்கு தெரியாது. மெமரி போயிடும், ஸ்டடி போயிடும், கான்சன்ட்ரேட் போயிடும். ஒரு எக்ஸ்டென்ட் போனான்னா அவன் சூசைடு கூட பண்ணிப்பான்.
சார், இப்போ வந்து இந்த மதுனால இதயம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் நம்ம இந்த வீடியோ மூலமா நல்லா புரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இதை விட்டுறணும் விட்டுறணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை விட முடியல. திரும்ப திரும்ப அது டெம்ப் பண்ணுது, அதை விட முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த மதுவை தொடாமல் அப்ரப்டா நிறுத்திட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள், அதற்கான டிப்ஸ் ஏதாவது இருக்குதா சார்? என்ன செய்யலாம் அவங்க?
ரொம்ப முக்கியமான கேள்விங்க.
Doctor interview channel வியூஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம சேனலில் வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி நிறைய மருத்துவ குறிப்புகள் நாங்களே வந்து மருத்துவர்கள் நேரடியாக சந்தித்து நிறைய கேள்விகளை மக்கள் சார்பாக வைத்து அதற்கான பதிலெலாம் வாங்கி தந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் அமோகமான ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து மது குடிப்பவர்கள், மது குடிக்கிறதுனால இதயம் எப்படி பாதிக்கப்படுகிறது, மதுவுக்கும் இதயத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, அதே போல் வந்து இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருப்பவர்கள் அல்லது வந்து ஏதாவது சர்ஜரி செய்து கொண்டவர்கள் அதற்கு பிறகான வாழ்க்கையில மதுவை தொடலாமா, குடிக்கலாமா, அப்படி குடித்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப ஆழமாக பேச போகிறோம். இதற்காக நம்ம கூட இந்த வீடியோவில் இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பிரபல இதயநல மருத்துவர் பேராசிரியர் we Chockalingam அவர்கள். சார்கிட்ட வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது எப்பயுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்.
விஷயங்களை வந்து ரொம்ப ஆழமான தகவல்களை ரொம்ப எளிதாக மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்ல வகையில் சார் வந்து நமக்கு நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்க போது வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர் வணக்கம்.
வணக்கம் வில்சன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
உங்கள் மூலம் வந்து நிறைய லட்சக்கணக்கான நேயர்களுக்கு நான் chockalingam பயனடைகிற மாதிரி இருந்து அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக சார். நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க.
ஆமாங்க,
நிறைய அப்ரிசியேஷன்ஸ் உங்களுக்கும் என்னோட சேனலுக்கும் நிறைய வந்திருந்தது.
அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால மிக்க மகிழ்ச்சி. நம்ம நேயர்கள் அனைவரும் இதை பயனடையணும்னு நினைக்கிறேன். யாராவது இதை கேட்குற நேயர்கள் அனைவருமே இதை பயமுறுத்த நினச்சிடக்கூடாது. இதை மனதில் பதிய வைத்து புரிந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா போதும். கேட்பவர்கள் அனைவரும் பல ஆண்டுகள், நூறு வருடம் கூட கடந்து நலமுடன் வளமுடன் வாழ வழி செய்வதற்குத்தான் இந்த நேர்காணல் கூட. வில்சன் சொல்லுங்க வில்சன்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு குறுகிய கால இன்பத்திற்காக மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே கூட நிறைய பேர் மது பழக்கத்துக்கு தான் அடிமையாக இருக்கிறாங்க. மது குடிக்கிறது வந்து இதயத்தோடு ஏதாவது தொடர்பு இருக்குதா? இதயத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
இது வந்து உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு உண்மையான கருத்து.
ஓகே,
உண்மையில் சொல்லப்போனால் இந்த ஐம்பத்தாறு வருட அனுபவத்தில் பார்க்குறேன், மது என்ற ஆல்கஹால் இருக்குது இல்லைங்க, அது எந்த விதத்திலும் இதயத்திற்கு நல்லதில்லை. அது முதல்ல குறிப்பிட விரும்புகிறேன்.
சரி.
ஏன்னா மது என்பது வந்து என்னென்னா, அது வந்து எத்தனால்ன்ற மது.
ம்
அது மது குடித்தவுடன் அது மெட்டபலைட் வருது இல்லை, அசிட்டால்டிஹைட் அப்படின்னு ஒரு கெமிக்கல்.
ஓகே.
அதுதான் அவங்களுக்கு மதுவுடைய அந்த ஹை ஹைப் வர்றது, அந்த போதையுடைய தன்மை வர்றதுல அதுதான்.
ம்
அது போய் மூளையை பாதிக்கிறதுனால தான் சப்ரஸ் பண்ணி அவனுடைய உண்மை நிலையிலிருந்து வெளிப்படுத்த முடியாத இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஸோ மது குடிப்பதால் அடைகின்ற மகிழ்ச்சி ஒரு மாயை மகிழ்ச்சின்னு முதல்ல புரிஞ்சிக்கணும்.
ஓகே.
உண்மையான மகிழ்ச்சி கிடையாது.
உடல் உடல் வந்து அந்த எப்பவுமே இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. பட் அவங்களுக்கு தெரியல, அவ்வளோதான்.
தெரியாது, தெரியாதபடி மனதை மைண்டை வந்து சப்ரஸ் பண்ணி அவனை மாய உலகத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுது.
சரி சார். ஓகே.
அது மூளை மூளை வர்றதுனால தான் அதை வந்து ஸ்கை ஐன்றாங்க, ஹைப்புன்றாங்க, எல்லாமே வந்துடுது. தன் சுயநிலையிலேருந்து அவன் இழந்துடுறான்.
ஓகே.
உண்மையான நிகழ்வு அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் நினச்சிட்டா மது குடித்தோன்னே கவலைப்படுறதில்லை.
ஆ
அது காதல் தோல்வியோ மது குடிக்கிறான், அதில் எதாவது வெற்றி அடையணும்னு நினச்சிப்பான். ஆர் காதலை வெற்றி அடைஞ்சாலும் மது குடிக்கிறான் கொண்டாடுறதுக்காக. இதெல்லாம் வந்து ஒரு பழக்க வழக்கமாகிப்போச்சு. அந்த மது அருந்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த மூளையை பாதிப்பதை விட இதயத்தை ரொம்ப அதிகமானதாக பாதிக்குதுங்க. பார்த்தீங்கன்னா மது குடிக்கும் பொழுது இரத்த கொதிப்பு அதிகமாயிடும், இரத்த அழுத்தமாகி இதய துடிப்பு அதிகப்படுத்தும்.
ம் பட் சார் பார்க்குறதுக்கு அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்காங்களா சார்?
அவனா பார்க்கறதுக்கு ரிலாக்ஸாக இருப்பாங்க, அப்படியே அவங்க வந்து மிதந்துட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க.
ஆ
இதுதான் நாங்கள் இதயம். இதை பார்த்தீங்கன்னா அந்த மது குடிக்கும்பொழுது இதய ரத்த குழாய் விரிவடைகிறதுன்னு ஒரு கான்செப்டு விரிவடைய வைக்கும்.
சரி.
அது விரிவடைந்து அந்த இரத்த குழாய், சின்ன இரத்த குழாய் தெரியுது பார்த்தீங்களா, விரிவடைந்து பயனை கொடுப்பதை விட ரத்த கொதிப்பு கூடிடுது.
ம்.
அது கெட்ட கொலஸ்ட்ராலும் கூட்டி விட்டுடுது ரத்தத்தில்.
ம்.
இதய துடிப்பு அதிகமாகுது. அதை விட முக்கியமாக பாருங்களேன், இதான் இதயத்து உள் தோற்றம். இந்த தசைகள் பார்க்குறீங்களே வில்சன், அதான் கார்டியாக் மசில்.
ஆமாம் சார். ஓகே.
அந்த கார்டியாக் மசிலை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து விடும்.
ம்.
அரித்து அது பேர் கார்டியோ மயோபதின்னு போட்டு இதயம் வந்து இப்படி தானே இருக்கணும், அது பெருசாக வச்சு இதயத்தை செயலிழக்க வச்சிரும்.
ம்.
அந்த கார்டியாக் மயோபதின்னு வந்து கார்டியாக் ஃபெயிலியர் வந்துடும். அது வரைக்கும் போதையிலேயே இருக்கிறதுனால அதனுடைய பின்விளைவுகளே தெரியறதில்லை. ஸோ மூளை நரம்பு பாதிக்கிறது, கல்லீரலை கட்டாயம் பாதிக்குது, சிரோசிஸு கேன்சர் கூட லிவரில் வருது. அதெல்லாம் விட இதயத்தை வந்து நிறைய விதத்தில் பாதிக்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா, முதல்லலாம் கூட நான் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருமீட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க டாக்டர்ஸை, அந்த சிஸ்டம் இருந்தது.
எப்படி சார் அது என்ன எந்த மாதிரி?
அது எப்படின்னா, அப்போ வந்து டோட்டலாக ப்ரொவிஷன்ஸ் இருக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்க, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்து இவ்வளோ அளவு குடிக்கலான்ட்டு கவர்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதுவே தப்பானது.
அப்படியா? ஓகே.
ஸோ எந்த விதில விதத்திலையும் மருந்தை மதுவை மருந்தாக பயன்படுத்தக்கூடாது, அதான் முக்கியமானது.
சரி.
அதுவும் இந்த மது குடிக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, போ யூஸ்வலாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது துக்கம் வந்துடுச்சு, ஏதாவது துயரம் வந்தால் அது மறைக்கிறதுக்குன்ட்டு மகிழ்ச்சியை கொடுக்குன்னு போகிறாங்கல்ல. மது அருந்தும்பொழுது நிறைய பேர் பணம் சிகரெட் பிடிப்பாங்க.
ம்.
சிகரெட் பிடிக்கிறது அது பெரிய கெடுதல். நிக்கோட்டின்னு ஒன்று வருது இல்லை, அதில் இருக்க பொருள், அதுவும் இதயத்துடைய ரத்த கொதிப்பை கூட்டும், ரத்த குழாயில் வந்து கிளாட்டு கூட வர வைக்கும். அதோடு என்ன பண்ணுவாங்க, இது அடுத்து மூணாவது சேர்ந்துக்கிறது என்ன தெரியுமா, ரொம்ப வந்து ஃபேட்டி ஃபுட்ஸ் சாப்பிட, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் இருக்கும். அவன் எதெல்லாம் கொழுப்போடு உணவோட சேர்த்து அந்த மூணுமே காம்பினேஷனில் காம்போ போகுங்க. மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, அந்த ஃபுட்டு வந்து டைப் ஆஃப் ஃபுட்டு, இதெல்லாம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து உடல் எடை கூடிடும்.
அதோட சேர்த்து சாப்பிடக்கூடிய கொழுப்பான பொருட்கள். சரி.
இது எல்லாமே சேரும்போது கொலஸ்ட்ரால் கூடுது, ரத்த கொதிப்பு வருது. இந்த ஸ்லைடை வச்சு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இதுதாங்க இதய ரத்த குழாய், ரெண்டு மில்லிமீட்டர் தான் இருக்கும்.
Okay sir.
அந்த இதய ரத்த குழாயில் ரத்தம் போகணும், அந்த ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். எந்த கொலஸ்ட்ரால் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மது அருந்தவங்க பருந்திக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ரால், இதை பாருங்களேன், கொஞ்சம் வெள்ளையா தெரியுதுல வில்சன், படிஞ்சிக்கிட்டே வருது.
ம். அதெல்லாம் படிஞ்சிட்டே வருது இல்லையா சார்? ஓகே.
அந்த ரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு மது அருந்துவது ஒரு காரணம். நிக்கோட்டின் ஸ்மோக் பண்ணால் வந்துடும் கூட. இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா ரத்த குழாய் அடைப்பு வருது. பட் இந்த அடைப்பு வர்றதுக்கு பதினஞ்சு இருபது வருடம் ஆகும்.
ஓகே.
ஆனால் இப்போ இருபது இருபத்தைந்து வயதில் முப்பது வயது ஆண்கள் பெண்கள் இறக்குறாங்க. ஒவ்வொரு மணி நேரத்திற்கு இந்தியாவில் தொண்ணூறு பேர் இறக்குறாங்க. அது முற்றுப்புள்ளி வைக்கிறது அந்த நேர்காணல் கூட பயன்படுத்தணும் வில்சன். யாரும் பயமுறுத்த விரும்பல.
சரி சார்.
ஒரு அக்யூட் ஸ்ட்ரெஸ் வருது, ஏதாவது ஒன்று, பண இழப்பு, வேலை போயிடுது, வேலை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, வாழ்க்கையில் யாரோ ஒரு நெருங்கிய உறவினர் இறந்துடுறாங்க, அக்யூட் ஸ்ட்ரெஸ் வருது இல்லை.
ம்.
அந்த போதையில் இருக்கும்பொழுது, அந்த ஸ்மோக் பண்ணும்பொழுது அருமையான கொழுப்பான உணவு சாப்பிடுவோம். என்ன ஆயிடுதுன்னா, இந்த ரத்த குழாய் சின்ன கீறல் விழுங்க, ஸ்மூத்தாக இருக்கிறது கீறல் விழுந்த உடனே இந்த பாருங்க, உன்னிப்பாக கவனிங்க, அந்த ரத்தத்தில் அந்த ரத்த குழாயில் ரத்தம் உறைந்து விடும்.
உடனடியாக உறைந்துரும்.
டூ மினிட்ஸில் அது உறைந்தவுடன் டக்குன்னு அவனுக்கு கொன்னுடும் அது.
சரி சார்.
ஸோ அக்யூட் அட்டாக் காரணம் இந்த கிளாட்டிங், அதாவது கொரோனரி த்ராம்போசிஸ். அதற்கு மிக முக்கியமான காரணம் மனதில் இருக்கின்ற ஏற்படுகின்ற அழுத்தம், கவலை, போட்டி, பொறாமை, ஏதாவது ஒன்று, அது அட்ரினல் கூட்டுது.
ம். சரி.
நிக்கோட்டின் ஸ்மோக்கிங்கில் அதுவும் ப்ளஸ் ஆல்கஹால் இருக்கின்ற அசிட்டால்டிஹைட், இதை மூணு ரத்த குழாய் கிளாட் பண்ணிடும்.
சரி சார்.
ஸோ நிறைய பேர் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களா ஆரம்பத்திலேயே, பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க, ஸ்டென்ட்டு போட்டுக்கிட்டாங்க, அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பார்த்தா கொஞ்சோண்டு அளவு, என்னன்னா ஒரு பிராந்தி போடுறது, ஒரு ரெட் ஒயின் போகிறது, எந்த ஆல்கஹாலும் கெடுதல். ஒரு நேயர் ஒருவர் கேட்டாங்க, நான் வந்து நம்ம ஜப்பானில் போயிருந்தேன், சமீபத்தில் அமெரிக்கா போகும்போது கூட நேயர் கேட்டார், மது குடித்தா மாரடைப்பை தடுக்கலாம்னு சொல்கிறாங்களே, ஏன் டாக்டர் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
மது குடித்து விட்டு அவன் ஏழு மணி எட்டு மணி நேரம் தூங்குனான்ல, அந்த தூக்கம் அவனை காப்பாற்றுது. ஆனால் அதே நேரத்தில் அந்த மது வந்து ஒவ்வொரு ஆர்கனையும் அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இன்னும் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, நூறு பேர் எடுத்துங்களேன், மது குடிப்பவர்களிடம் ஹார்ட் அட்டாக் அதிகம் வருது. அந்த ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களுக்கு சைலண்டாகவே வர வழியே தெரியாது,
ம். போதையில் இருக்கும் பொழுது வலி தெரியாது.
வழியே தெரியாது. தோஸ் ஒரு ஆல்கஹாலிக், ட்ரக்ஸு, தூக்கத்துக்காக மாத்திரை சாப்பிட்ற, தூக்க மாத்திரை சாப்பிட்றவங்க எண்பது வயது தாண்டினாங்கன்னா சர்க்கரை வியாதி இருந்தால் முப்பது நாற்பது சதவீதம் அவங்களை ஹார்ட் அட்டாக் வரதே தெரியாது.
ம். சரி சார். ம்.
ஈஸியாக எடுத்தால் தான் ஹார்ட் அட்டாக் வந்ததே தெரியும்.
ஓகே.
ஸோ கட்டாயம் மது வெறுப்பு கட்டாயம் கூடாது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் வந்து நான் பல வருடமா மது குடிச்சிட்டு இருக்கிறேனே, என்னுடைய ஹார்ட் எந்த எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு எவாலுவேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
அவங்களுக்கு என்ன கட்டாயம் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள ஒரு இசிஜி, x ray, chest, echo, சில பிளட் டெஸ்ட் பார்த்தா கட்டாயம் கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளோ தூரம் இதயத்தை பாதிச்சிருக்குது.
ஓகே.
ஸோ இதயத்தை பாதிச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
அவங்களுக்கு விமோச்சனம் இல்லையா என்று கேட்டால் இன்றையிலிருந்து மதுவையும் சிகரெட் பிடிப்பதையும் அப்ரப்டாக நிறுத்திடணும், கம்ப்ளீட்டாக நிறுத்தணும்.
ம். ஓகே. பல வருடங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு திடீர் நிறுத்தலாமா சார்?
இருந்தாலும் அப்ரப்டாக நிறு அப்ரப்டாக நிறுத்தி கம்ப்ளீட்டாக நிறுத்தி பர்மனெண்ட்டாக நிறுத்திட்டாங்கன்னா அந்த நேச்சரோ நம்ம உறுப்புகளோ கடவுள் கிருபியோ அந்த டேமேஜ் ஆன மசில் பர்ஃபெக்டாக ரிக்கவர் ஆகிடும்.
ஆ. சரி. ஓகே.
ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சில பேர் டக்குன்னு நிறுத்தினா ஹார்ட் அட்டாக் வந்துடும்னா டக்குன்னு நிறுத்துறது மன கவலைப்படுறாங்க, அதனால தான் அட்டாக் வருத்தார.
அதில் தான் வருது, நிறுத்துறதுனால இல்லை.
மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா வச்சுக்க, ஸ்மோக்கிங்கையும் ஆல்கஹாலையும் நீங்கள் கட்டாயம் நிறுத்தி விட வேண்டும்.
ம். சரி சார். மது குடிக்கிறவங்க இதய பிரச்சனைக்குள்ளே போயிட்டு சர்ஜரியில் ஸ்டண்ட் வச்சிருக்கிறோம், அந்த மாதிரி தாண்டி வெளியே வந்த பிறகும் தொடவே கூடாது இல்லையா?
எது சர்ஜரியோ ஸ்டென்ட் வேண்டாம் வேண்டாம்.
ஓகே.
நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், இது அக்கேஷனாக குடித்தா பரவாயில்லையா? நான் டிவியில் சொல்கிறதுக்கு இல்லை, அக்கேஷனாக குடிக்கிற மக்களுக்கு அக்கேஷனல் தெரியல, வேண்டாம்.
ம் ம். சரி.
ஏன்னா வந்து அது பழக்கமாக என்ன டக்குன்னு அப்படின்னா ஒரு நோயாளிக்கு என்ன பண்ணியிருக்கோம், டயட் ஷீட் கொடுப்பேன்.
ஆ. சரி.
அவங்க டயட் ஷீட் கொடுத்தோன்னே அவங்க கேட்டாங்க, என் கணவர் அக்கேஷனாக குடிக்கலாமான்ட்டு கணவர் கேட்குறாரு பேஷண்ட்டு.
ஓகே.
ஸ்மோக்கிங் விட்டுட்டேன், ஸ்டாப் ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸுக்கு அக்கேஷனாக குடிக்கலாம்னு எழுதி கொடுத்தேன்.
ம்.
மூணு மாதம் கழித்து அவங்க மனைவி வந்து ஏன் என் கணவனுக்கு எடுத்துட்டேன், நான் என்ன பண்ணேன், அவர் டெய்லி ஒரு அக்கேஷன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன்றாரு.
ஓகே.
ஸோ எந்த அக்கேஷன் அவனுக்கு தெரியாது. ஸோ விட்டுறதான் கட்டாயம் நல்லது, அதில் மாற்று கருத்து இல்லை.
சரி சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா வில்சன், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் போதைப் பொருள், ட்ரிங்க்ஸில், ஆல்கஹால், போதை, ட்ரக்ஸில் ரொம்ப அடிக்ட் ஆகிடுறாங்க இப்போ அன்ஃபார்ச்சுனேட்டாக.
ம். ஆமாம், இப்போ யங் பீப்புளே அந்த மாதிரி அடிக்ட் ஆயிருக்காங்க சார் நிறைய பேர்.
ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, பெண்களும் அதிகம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதிகம்.
பெண்கள் கூட பார்க்க முடியுது. ஆ.
அது என்ன என்ன கல்ச்சராக நினைக்கிறாங்க, அது சொசைட்டியுடைய கல்ச்சர் வந்து நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த போதைப் பொருள் ட்ரக்ஸு வந்து அவனுக்கு மயக்கத்தை கொடுக்குது.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது மார்ஃபினோ, ஓபியமோ, ட்ரக்ஸோ என்னென்னவோ இருக்குது, எனக்கு கூட பேர் தெரியதில்லை, கஞ்சா, அது அனைத்தும் டெம்பரரியாக மகிழ்ச்சியை கொடுக்கின்ற மாய உணர்வு தவிர அது அழித்து கொண்டே இருக்கின்றது.
ம்.
ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி சார்.
அவனுடைய கெப்பாசிட்டி ஸ்டடி எல்லாமே போயிடும், மெமரி போயிடும், ஸ்டடி போயிடும், கான்சன்ட்ரேட் போயிடும்.
ஓகே.
ஒரு எக்ஸ்டென்ட் போனான்னா அவன் சூசைடு கூட பண்ணிப்பான்.
ஓகே.
மைண்டு பேலன்ஸ் இருக்க முடியாதுல்ல. அதனால ஒன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, உலகளவில் மேக்சிமம் ஹார்ட் அட்டாக் காலை ஐந்து மணிலிருந்து எட்டு மணி வரை.
ம் ம்.
அது என்னைக்கு தெரியுமா வரும்னு நினைக்கிறீங்க? திங்கக்கிழமை தான் வருது.
ஏன் சார் அப்படி?
சனி ஞாயிறு லீவ் எடுத்துக்கிறான், நல்ல மகிழ்ச்சியாக இருந்துக்கிறான்.
ம். ம்.
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தண்ணி கிண்ணி எல்லாம் போட்டு பதினோரு மணிக்கு தூங்குறான்.
சரி.
பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு தூங்கும்பொழுது நல்லா தூங்க மாட்டான்.
ஆ.
ஐயோ அடுத்த நாள் எழுந்திருக்கணுமே, லீவு போயிடுச்சு, வேலைக்கு போகணுமே சொல்லி பதற்றத்தோடு எழுந்திருக்கும் பொழுது அட்டாக் வந்து ஆஃபீஸோ காலேஜோ ஸ்கூலுக்கு போகிற வழியிலேயே மக்கள் இறந்துடுறாங்க. ஸோ எழுந்திருக்கின்ற நேரம் முக்கியமல்ல, எழுந்திருக்கின்ற கிழமை முக்கியமல்ல, உன் மனநிலை மிக மிக முக்கியம். ஞாபகம்.
எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மனதை வைத்து அதை ஹேண்டில் பண்ணலாம் ஈஸியாக இல்லை சார்?
ஆமாம், இப்போ நீங்கள் தானே பார்க்கணும்.
சார், இப்போ வந்து இந்த மதுனால இதயம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் நம்ம இந்த வீடியோ மூலமாக நல்லா புரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இதை விட்டுறணும் விட்டுறணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை விட முடியல. திரும்ப திரும்ப அதை டெம்ப் பண்ணுது, அதை விட முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த மதுவை தொடாமல் அப்ரப்டாக நிறுத்திட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள், அதற்கான டிப்ஸ் ஏதாவது இருக்குதா சார்? என்ன செய்யலாம் அவங்க?
ரொம்ப முக்கியமான கேள்விங்க. மது இருந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்க சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ஃபேஷனாக ஒரு விளையாட்டுத்தனமாக தான் ஆரம்பிப்பாங்க எல்லாருமே.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாயிடுறாங்க.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு ஹேபிட் ஆகி அது அடிக்ட் ஆகிடும்.
ம்
அடிக்ட்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருள் உனக்கு கொடுத்து அந்த உடம்பும் மனமும் ரசிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது இல்லாமல் வாழ முடியாத நிலைக்கு போதும் அடிக்ஷன் பேருங்க.
ஓகே.
அந்த ட்ரக்ஸும் சரி, சிகரெட் பிடிக்கிறதும் சரி, மது அருந்தும் சரி, அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அது வித்ட்ரா பண்ணிங்கன்னா அது வித்ட்ராயல் சிம்டம்ஸ் நிறைய வந்துடும்.
ம்
அவங்களால தாங்க பக்க முடியாது, ரொம்ப பதற்றமாயிடும், கோவப்படுவாங்க, வித்ட்ராயல் ரொம்ப இது பண்ண ஈவன் சூசைட் பண்ணிப்பாங்க. அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கவுன்சிலிங் பண்ணணும். நிறைய கவுன்சிலிங் சென்டர் சைக்காலஜிக்கலாக கவுன்சிலிங் பண்ணி, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இதே ஒரு கவுன்சிலிங் தான் உங்களுக்கு.
ஓகே.
அது வந்து நே நேருக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கவுன்சிலர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க சைக்காலஜி பண்ணவங்க. ஃபஸ்ட்டு நீ மது குடிப்பது கெடுதல் புரிஞ்சுக்கிட்டு அது வெளியில் வரணுன்ட்டு உணர்ந்துட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு நீ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவ கட்டாயம்.
ம் அதுக்கப்புறம் மற்றவங்க ஹெல்ப்போட ஈஸியாக வந்துடலாம்.
எப்படின்னா அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, கெடுதலெல்லாம் சொல்லிட்டு அது வந்து புரிய புரிய வைக்க வரும்பொழுது ரெண்டு மூணு சிட்டிங்கில் அவங்க உணர வச்சுட்டா இந்த மைண்டு வந்து ரீசெட் ஆகிடும்.
ஆ ம்
ஓ, இவ்வளோ தூரம் நம்ம மைண்டை போட்டு மூளையை போட்டு மைண்டுனால மூளையை கெடுத்து வச்சு உடம்பே கெடுத்து வச்சுட்டு இருக்கோம்னு புரிய வச்சிட்டோம்னா அதுலேருந்து வெளியில் வரணுன்ட்டு கட்டாயம் தோணிடும்.
ம்
அப்படி இல்லைன்னா இறப்பை கட்டாயம் தவிர்க்கவே முடியாது.
சரி
ஸோ அவங்கள வந்து புரிய வச்சு கவுன்சிலிங் பண்ணி இப்போ டி அடிக்ஷன் சென்டர் நிறைய வருதுங்க.
சரி. ம்
அது வித்ட்ரா பண்ணும்போது சில ட்ரக்ஸு கொடுத்து அந்த போதையுடைய வேணும்னு சொல்லி வரும்ல, அந்த விருப்பத்தையும் ஆசையும் குறைக்கிறதுக்கு சில மெடிசன்ஸ் கொஞ்ச நாள் கொடுத்து, அந்த டி அடிக்ஷனுக்கும் சில ட்ரக்ஸை கொடுத்து, சில பேர் ஈவன் அட்மிட் பண்ணி பண்ணி பண்ணிட்டோம்னா வச்சு சக்ஸஸ் கரெக்டாகிடும்.
ஓகே.
நிறைய பேர் இப்போ வந்து மதுலேருந்து வெளில வந்துட்டான் வச்சுங்க, டி அடிக்டாகி வெளில வந்தோம் போய் அவன் இப்போ நான் போய் மது குடிப்பது தவறுன்னு சொல்கிறத விட அந்த மது குடித்து பழக்கத்தை வெளில வரான்ல, அவன் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ நண்பர்களுக்கோ குடிப்பவர்களுக்கு சொன்னோம்னா அது எஃபெக்ட் ரொம்ப மெனிஃபோல்டாக இருக்கும், டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க.
ஓகே.
அதான் ஆல்கஹாலிக் அனானிமஸ்ன்னு உலகம் மொத்தம் இருக்குது.
ம்
அந்த இடத்துல வந்து அந்த குரூப்பாக வச்சு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு தடவை விட்டுடுறாங்க, மறுபடியும் போயிடுவான், மறுபடியும் விடுவான். எத்தனை தடவை போயிட்டு வந்தாலும் சரி, அவனை ஒவ்வொரு முறையும் மறுபடியும் அந்த பழக்கத்தையும் வெளியில் கொண்டு வந்து வராதபடி பார்த்துக்கிறதுக்கு கட்டாயம் முடியும். அது வெளியில் வருவது மட்டும்தான் உயிரை காப்பாற்ற முடியும். ஆனால் நிறைய பேர் வாழ்ந்து அவங்க ரசித்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. என்னோடய அனுபவத்தில் பார்க்குறேன், நிறைய பேர் மறுவாழ்வு கொடுத்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்ம அனைவரும் கடைப்பிடிக்கும்.
சரி சார், இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுறேன் சார்.
கேளுங்க.
இப்போ சில பேர் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, இல்லை ஜிம்முக்கு போகிறாங்க. நான் ஃபிட்டாக இருக்கிறேன், ரெகுலர் எக்ஸசைசஸ், வாக்கிங் போகிறேன், அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டில் எனக்கு வந்து இந்த மது குடிக்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க.
நிறைய நினைக்கிறாங்க.
ஆ அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ, அது தப்பு.
அது அது உண்மை இல்லையா சார்?
அந்த ஃபிட்டாக இருக்கான், எல்லாருக்கும் நல்லா இருக்கான்.
ஆ
அந்த மது குடிக்கிற பழக்கம்னு ஒன்று வரும்பொழுது நான் சொன்ன விளைவுகள் அனைத்தும் அவனுக்கு தெரியாது வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
உள்ளே போய் அந்த செல்லு அரிச்சிக்கிட்டு இருக்குதுல்ல, வெளியில் பார்க்க ட்ரிம்மாக உள்ளே அரிச்சிக்கிட்டே இருந்து டக்குன்னு ஒரு நாள் கொலாப்ஸ் ஆகிடும்.
ஆ ஓகே. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபிட்டாக இருக்கிறவங்களுக்கான பாதிப்புகள்
ம அது அவனும் அதே மாதிரி ஈக்குவலாக தான் பாதிக்கும்.
அப்படியா? சரி சார்.
அது சூஸ் சூஸ் பண்ணாது, செலக்ட் பண்ணாது.
ஓகே ஓகே.
கட்டாயம் பாதிக்கிறது தெரியாது அவன். அந்த அது கட்டாயம் நிறுத்தி தான் தீரணும்.
சரி சார்.
இந்த இடத்துல ஒன்று ஜிம்மில் விளையாடும் பொழுது நிறைய பேர் பண்ணும்பொழுது ஜிம்மில் இறக்குறாங்க கேள்விப்பட்டோம்ல.
ம் ஆமாம், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்திருந்தது. நைட்டு ஒருத்தர் வந்து
நிறைய ஜிம்முடைய ஓனரே ஒருத்தர் சேலத்தில் இறந்துட்டார்.
ஆமாம்.
எதனாலன்னா அந்த ஜிம் பண்ணும்பொழுது எனி எக்ஸசைஸ் என்டார்ஃபின் கூட்டணும். என்டார்ஃபின் என்ன அர்த்தங்க? மார்ஃபின்ன்றது வெளியில் போய் போட்டுக்கிற போதைப் பொருள் உங்களை கொன்னுடுது.
ஓகே.
என்டார்ஃபின் என்றது மகிழ்ச்சியால் ஏற்படுகின்ற மார்ஃபின் உங்கள் உடம்பில் சுரப்பது தான் என்டார்ஃபின்.
இலவசமாக நம்ம உடம்புல சுரக்கு.
என்டார்ஃபின்ன்றது என்டார்ஃபின்றது உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின்.
சரி சார்.
அது மகிழ்ச்சியால் சுரக்க வைத்தால் உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின் நூறு வருடம் கடந்து இயங்க வைக்கும். வெளியில போட்டுக்கிற மார்ஃபின் ட்ரக்ஸ் எல்லாம் உங்களை கொன்னுடும். ஸோ உள்ளே உங்களுக்கு தான் சுரக்க வைக்கணும். பட் இது வந்து வந்து எனி எக்ஸசைஸ் என்டார்ஃபின் கூட்டணும்.
ம்
இந்த மாதிரி ஜிம்முக்கு போகணுன்னா ஆத்திரத்தோட ஆவேசத்தோட வெறித்தனமாக இதை பண்ணணும் அதை பண்ண சக்தி மீறி பண்ணும் பொழுது அந்த என்டார்ஃபின் கூடுவது கூடுவதற்கு பதில் அட்ரினலின் ஒன்று கூடும் பொழுது, மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்களேன், அட்ரினலின் என்று கூடும் பொழுது அந்த வெறித்தனமாக பண்ணும் பொழுது அவங்களுக்கு அந்த கீறல் வந்து இந்த இரத்த குழாய் ரத்தம் அடைப்படுது, கிளாட்டிங் வந்து ரெண்டு பேர்த்தை பண்ணும்பொழுதே இறந்துடுறாங்க.
ம் ம்
அது வயசுகள்லாம் பார்க்காது, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு ஆண்கள் பெண் நிறையா இருக்கிறாங்க. ஸோ எக்ஸசைஸ் உனக்கு வேண்டியதை பண்ணி அந்த என்டார்ஃபின் கூட்டுவதாக மட்டும்தான் இருக்குமே தவிர ஆத்திரத்தோட வெறியோடெல்லாம் பண்ணிங்கன்னா அட்ரினல் கூடிடும். ஸோ அனைத்தும் நீங்கள் நிதானமாக உங்களுக்கு வேண்டியதை மாத்திரம் செய்துக்கிட்டே போகணும்.
சரி சார். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த மது குடிப்பது அதனால் இதயத்திற்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறது, இது சம்பந்தமான உங்களுடைய குழப்பங்கள் எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள், கேள்விகள், சந்தேகங்கள், அப்ரிசியேஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேர்ற மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.